வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. T N P S C group four exam July பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. அந்த தேர்வில் எந்தெந்த தவறுகள்லாம் செய்யக்கூடாது? ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் தான் நாம் அந்த தேர்வில் வெற்றி பெறோமா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த தவறுலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த தவறுகளை எல்லாம் தெரிஞ்சும் செய்யாதீர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட், எக்ஸாம் சென்டருக்கு கரெக்டாக போங்க. எட்டரைலேருந்து ஒன்பது மணி ரீச் ஆகிடுங்க. ஒன்பது மணிக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போனீங்கன்னா சில நேரங்கள் அலோவ் பண்ணுவாங்க, சில நேரங்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன ஆகிடும்? அப்படியே அப்படியே மூச்சு வாங்க, சார் இந்த ஆள் சார் அந்த ஆள் சார் சொல்லுவோமா? அப்படியே பதட்டத்திலே போய் உட்காந்தோம்னா நல்லா படிச்சிருந்தா கூட எக்ஸாம் சரியாக பண்ண முடியாமல் போயிடும். அப்போ கரெக்டாக டைமுக்கு ரீச் ஆகுங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது பதட்டத்தில் வரும்போது சொல்லுவான், வேகமாக வந்தோம் சார், முக்கியமாக அந்த விட்டு வந்துட்டோம் சார், என்ன ஹால் டிக்கெட்டே விட்டு வந்துட்டோம் சார், அப்புறம் எதுக்கு எக்ஸாம் வர? அப்போது மூணு விஷயம் முக்கியம். Hall ticket, black colour ball point pen, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஐடி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று. இதில் ஹால் டிக்கெட்டு ஜெராக்ஸ் கொண்டு வரலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டோ கலரும். பிளாக் கலர் தான் பால் பாயிண்ட் பென் இருக்கணும். ஐடி ப்ரூஃப் ஆதார் கார்டு தான் பெரும்பாலும் கொண்டு வருவாங்க. ஆதார் கார்டே கொண்டு வரலாம், இல்லை Aadhaar card xerox black and ஒயிட்ல அல்லது கலரில் கொண்டு வரலாம். இந்த மூணு கையில் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க. ஓஎம்ஆர் ஷீட் வாங்கி நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஓஎம்ஆர் ஷீட்ல உங்களுடைய பேரு, உங்களுடைய போட்டோ, அட்ரஸ், அதாவது எக்ஸாம் வேணும், எந்த டேட்ல எந்த டைம் வரைக்கும் நடக்குது, இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே உங்க கையெழுத்த போடுங்க. அதுக்கப்புறம் ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் பேப்பர் கேட்டு வாங்குங்க. கொடுக்கலனாலும் வாங்கி நீங்க என்ன பண்ணணும், அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லா பேஜும் பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். எல்லா பேஜும் பிரிண்ட் ஆயிருந்ததுன்னா ஹால் டிக்கெட்ல நம்மளுடைய ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும்ல, அதை எடுத்து கொஸ்டின் பேப்பர் புக்லெட்ல மேலே எழுதுங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பரை எடுத்து நம்ம ஓஎம்ஆர் ஷீட்ல கரெக்டா நாலு டிஜிட் தான், முன்னாடிலாம் அதிகமா இருந்தது, இப்போ நாலே நாலு டிஜிட் தான். அந்த நம்பரை எழுதி அதுக்கு கீழே கரெக்டா ஷேட் பண்ணுங்க. நீங்க ஓஎம்ஆர் ஷீட்ல புக்லெட் நம்பரை எழுதாமலோ அல்லது புக்லெட் நம்பர் மட்டும் எழுதி ஷேட் பண்ணாமலோ விட்டுட்டீங்கன்னா உங்க ஓஎம்ஆர் ஷீட் இன்வேலிட் பண்ணிடுவாங்க. நீங்க ஃபெயில், அங்கேயே முடிஞ்சு போச்சு கதை. அதே போல உங்க கையெழுத்து போடலை அப்படின்னா அவுட்டு. கையெழுத்து போடாம விட்டு வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்தது லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும், அது வைக்கலன்னா அரை மார்க் குறைப்பாங்க. அடுத்தது பின்னாடி பக்கம் திருப்பி இன்விஜிலேட்டர் கையெழுத்து போடணும், அதை அவங்க போட்டுப்பாங்க, நம்ம பிரச்சனை கிடையாது. அதே போல இருநூறு கேள்விக்கு நீங்க என்ன பண்ணணும், ஷேட் பண்ணிடணும். தெரியலனா கூட ஷேட் பண்ணிடுங்க. கீழே இருநூறு கேள்விக்கும் பதில் அடிச்சிட்டீங்களா, ஓஎம்ஆர்ல இருநூறு கேள்வி பபுள் அந்த வட்டத்தை ஷேட் பண்ணிட்டீங்களான்னு கேட்கும். ஆம், எஸ் அப்படின்றத ஷேட் பண்ணணும்.
இல்லைன்னா இல்லைன்னு ஷேட் பண்ணிட்டு நீங்க எத்தனை கேள்வியை எம்டியா விட்டுட்டீங்களோ, நூத்தி தொண்ணூறு கேள்விக்கு பதில் போட்டேன் சார், பத்து கேள்விக்கு போட முடியல, அப்ப அந்த இடத்துல இருநூறு கேள்விக்கும் பதில் அளிச்சிட்டீங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு கீழே ஒரு கட்டம் இருக்கும், இல்லை எனில் எத்தனை கேள்விக்கு பதில் அளிக்கவில்லை, அந்த கட்டத்துல பத்துன்னு எழுதுங்க. இருநூறு கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா ஆம் எஸ் அப்படிங்கிறத ஷேட் பண்ணிட்டு அந்த கட்டத்துல ஜீரோன்னு போடுங்க, இல்ல ஹைஃபன் போடுங்க, போடாம கூட விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த இருநூறுன்னு போடாம விட்டீங்கன்னா அரை மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. நீங்க ஓஎம்ஆர்ல ஒரு கேள்விக்கு வந்து நீங்க அந்த பபுளை ஷேட் பண்ணாம விட்டீங்கனாலும் அரை மார்க் குறைப்பாங்க. நீங்க எடுக்கிற மொத்த மார்க்ல அரை மார்க் குறைப்பாங்க. இந்த மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க, டைமை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்க. உள்ளுக்குள்ள போன உடனே எக்ஸாம் சென்டர்ல அந்த exam supervisor, hall supervisor, invigilator சொல்லுங்க, ஐயா கண்காணிப்பாளர் அவர்களே, எனக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, ஒன்பதுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்குதா, பத்து, பத்தரை, பதினொன்று, பதினொன்றரை, பன்னெண்டு, பன்னெண்டரை, அல்லது பன்னெண்டு, பன்னெண்டே கால், பன்னெண்டு இருபது, பன்னெண்டு இருபத்தஞ்சு, பன்னெண்டரை அப்படின்னு டைம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க கையில என்ன பண்ணலாம், வாட்ச் கொண்டு போகலாம். அந்த வாட்ச் ஆர்டினரி வாட்சா இருக்கணும், மணிமுள் நிமிடமுள் இருக்க வாட்சா இருக்கணும், டிஜிட்டல் வாட்ச் இருக்கக்கூடாது. டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நிறைய பேர் சொல்றது, சார் நான் கடைசி டைமே பத்தல சார், கடைசி பத்து கேள்வி நான் பார்க்கவே இல்லை சார், ஏ ஏன்னு போட்டு வந்துட்டேன் சார், கடைசி எல்லாத்துக்கும் பார்த்தா ஆன்சர் சியா இருக்கு சார், நான் சின்னு போட்டு வந்த ஆன்சர் பியா இருக்கு சார், கொஷின் ரொம்ப ஈஸியா இருந்தது சார், நான் பார்க்கவே இல்லை சார். இதெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லா கேள்வியும் பார்த்துடணும், இரநூறு கேள்வியும் பார்க்கணும். ஏன்னா சில நேரங்களில் ஈஸியான கொஷின் லாஸ்ட்ல வச்சிருப்போம், கரெக்டுங்களா? ஸோ அதை கரெக்டாக டைமை மேனேஜ் பண்ணுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் என்ன பண்ணுங்க, தெரிஞ்ச கேள்வியெல்லாம் ஃபர்ஸ்ட்ல ஷேர் பண்ணி முடிச்சிருங்க. தெரிஞ்ச கேள்விக்கு முதல்ல ஷேர் பண்ணுங்க, தெரியாத கேள்விக்கு ஷேர் அவசரப்பட்டு ஷேர் பண்ணிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு கேள்வி ரெண்டு வாட்டி வரலாம், கொஷின் ரிப்பீட் ஆகலாம், அல்லது ஒரே மாதிரியான கேள்விகள் அதை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி, அதை ரெண்டுத்தையும் பொருத்தி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரியான கேள்விகள் இருக்கலாம். அப்போ அதை கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு கேள்விக்கும் சரியான பதில் அடிக்க முடியும். இப்போ குரூப் ஒன்ல மூணு கேள்வி கேட்டோம். இந்த வாட்டி கண்டிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்ல ஒரு கேள்வி இருமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இல்ல அதை தாண்டி தெரியலன்னா என்ன பண்ணலாம், ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணலாம். ஒரு கேள்விக்கு அது சம்பந்தமான பதில் ஏதாவது ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க, அதுக்கு சம்பந்தம் இல்லாத பதில் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. நம்ம நிறைய படிச்சுட்டு போயிருப்போம், அந்த கேள்வி பார்க்கும்பொழுதே இதுக்கு இது சம்மந்தம் இல்லைன்னு தெரியும். அப்போ அதெல்லாம் எலிமினேட் பண்ணாலே மீதி இருக்க ஒன்று தான் ஆன்சர், கரெக்டா? மீதி இருக்க ஒன்று ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணிடலாம். கூற்று காரணத்துல அப்படிதான், ஏதாவது ஒண்ணு சரி தவறுன்னு கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். ஒண்ணுமே தெரியலனா கூற்று காரணம் சரி, கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறத போடலாம். மேட்ச் த ஃபாலோயிங்ல நாலு பக்கம் நாலு கேள்விகள் நாலு பதில் கொடுத்துருப்பாங்க. நாம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு கேள்விக்கு ஒரு பதிலை சூஸ் பண்ணி, இப்ப ஒண்ணுக்கு சி அப்படின்னா ஆப்ஷன்ல கீழே ஒண்ணுக்கு சின்னு ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும், நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா அப்ப அதான் ஆன்சர், டக்குன்னு சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ எதுவுமே தெரியலன்றதுக்கு பதிலா அந்த தெரியாத கேள்விக்கும் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை பயன்படுத்தி சரியான பதிலை கொடுக்க முடியும். கடைசியா எதுவுமே தெரியல, ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணுங்க, choose any one option for all unknown questions. தெரியாத கேள்வி எல்லாத்துக்கும் ஒரே ஆப்ஷன் போடுங்க. எனக்கு ஒரு பத்து கேள்விக்கு ஆன்சர் தெரியல சார், நீங்க என்ன பண்றது, ஏக்கு ஒன்று, பி ஒன்று, சி ஒன்று, டி ஒன்று, அது மாதிரி ஏ பி சி டி ஜிக்ஸாக்லாம் போட்டு விளாண்டிங்கன்னா ஒன்னோட வராது.
அது நேரம் நல்லா இருந்து வந்ததுன்னா உண்டு அது கூட. அப்ப என்ன பண்ணலாம், ஒண்ணுமே தெரியலனா எல்லாத்துக்கும் பி, இல்ல எல்லாத்துக்கும் சி, எல்லாத்துக்கும் டி, ஏ அப்படின்னு போறது உங்க விருப்பம். எது உங்களுக்கு ஆப்ஷன் பிடிச்சிருக்குதோ இல்ல எது சரியா வரும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே ஆப்ஷனை எல்லாத்துக்கும் போட்டு வந்துருங்க. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மதிப்பெண் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், O M R sheet mistakes, signature, thumb impression கரெக்டாக வச்சிருங்க. கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பரை எழுதி கரெக்டாக ஷேட் பண்ணுங்க. இரநூறு கேள்விக்கும் பதில் சொல்லிடுங்க, விட்டுட்டு வர எம்டியா விடாதீங்க. இரநூறு கேள்வி பதில் சொல்லிட்டு ஆம் எஸ் அப்படிங்கிறத ஷேட் பண்ணிக்கோங்க. கீழே அந்த க கட்டத்துல எம்டியா விட்டுருங்க, அல்லது கோடு போடுங்க, அல்லது ஜீரோன்னு போட்டுவாங்க. இருபத்தி ஓராவது கேள்விக்கு சரின்னு ஒரு ஆன்சர் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பிடிச்சி இருபத்தி ரெண்டுக்கு ஆன்சரா போடாதீங்க. இருபத்தொன்னுக்கு ஏன்னு பார்த்துட்டு இருபத்தி ரெண்டுக்கு ஏன்னு ஷேட் பண்ணுவோம், தப்பா போயிடும். இருபத்தி ஓராவது கொஸ்டினுக்கு ஏ பார்த்துட்டு ஏக்கு பதிலாக சியை ஷேட் பண்ணிடுவோம். இருபத்தி ஓராவது கேள்வியா பார்த்துட்டு ஏல ஒன்று சில ஒன்று ரெண்டு வாட்டி ஷேட் பண்ணிடுவோம். இருமுறை ஷேட் பண்றது, டபுள் ஷேட். சிங்கிள் கொஸ்டின் ஒரே கேள்விக்கு ரெண்டு வாட்டி ஷேட் பண்றது. அல்லது அந்த பபுள் don't leave empty, சும்மா விட்டு வராதீங்க. ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா கூட என்ன பண்ணுங்க, ஏதோ ஒரு ஆன்சர் போட்டுவாங்க, விட்டு வந்துடாதீங்க. இந்த மிஸ்டேக்லாம் பண்ணாம இருந்தாலே உங்களால கூடுதலாக மதிப்பெண் வாங்க முடியும். நான் வழக்கமா சொல்றதுதான், நல்லா படிச்சுட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு போறவங்க சத்தியமா பாஸ் பண்ண போறீங்க, எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களையும் ஒரு சிலர் ஒரு சில கேள்விகள்ல நம்மளுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்னால போறதுக்கு வாய்ப்பு உண்டு, நூறு சதவீதம் உண்டு. அதை திருத்துங்கன்னு தான் சொல்ல வரேன். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுடைய மிஸ்டேக்ஸை நீங்க திருத்திக்கோங்க. இந்த மாதிரி கேர்லெஸ் மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. தெரிஞ்ச கேள்விக்கு நீங்க தப்பா பதிலே போடக்கூடாது. அதை விட மிகப்பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. தெரியாத கேள்விக்கு நம்ம சரியாகவும் போடலாம், ஃப்ளூக்ல போட்டது லக்கில் இருந்து கரெக்டாகவும் வரலாம், வராமலும் போகலாம். ஆனா தெரிஞ்ச கேள்விக்கு சரியான பதில சரியான ஆப்ஷன்ல சரியான கொஸ்டின் நம்பர்ல ஷேட் பண்ணி ஆகணும். அது பண்ணலாம் பெரிய பாவம். அந்த பாவத்துக்கு ஆளாகிடாதீங்க. சரியா புரிஞ்சுதுங்களா? இந்த மிஸ்டேக்லாம் பண்ண மாட்டீங்கல்ல? Super, all the best. நல்லா பண்ணுங்க. நடக்கக்கூடிய தேர்வுல நல்லா படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போற அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் இறைவனையை வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.